அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தான மரவள்ளி கிழங்கு வச்சு நான் வந்து அடை தாங்க செய்ய போகிறேன். மரவள்ளி கிழங்குல நிறைய ரெசிபி நம்ம செஞ்சுருக்கோம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு ஈவினிங் டைமில் இல்லாட்டி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ ஹெல்த்தான ஒரு ரெசிபி தான். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் மண்ணெல்லாம் நிறைய இருக்குங்க. ஒரு 2-3 தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அந்த தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மரவள்ளிக்கிழங்குல அவ்வளோ தூரம் மாவு சத்துலாம் நிறையவே இருக்குங்க. உங்கள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி தட்டு மேலே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அந்த மரவள்ளிக்கிழங்கை ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துடுங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வேக விட தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நடுவில் இருக்க அந்த நார் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். நார் இல்லாத கிழங்கா நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம நாரோடு செய்யும்போது இந்த அடை வந்து ஒரு மாதிரி வாயில் திப்பி திப்பியாக மாட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நாரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து கையாலேயே நான் வந்து மேஷ் பண்ணிக்கிறேங்க. அந்த நார் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்லா வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கிழங்கு இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லாவும் வரும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துடுறேன். இப்போ அதோடையே அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருந்து இந்த மரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு ஃபுல்லாக துருவிய தேங்காய் சேர்த்துக்கிட்டு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் சூடாக செஞ்சு சாப்பிடும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த மரவள்ளிக்கிழங்கோட அந்த மாவோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இலகல் கொடுக்கும். நீங்கள் வந்து தண்ணி வந்து அதிகம் காட்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு சரியான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி தேவைப்பட்டுச்சு இதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை திருப்பி போட்டு நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு பால்ஸாக எடுத்து நான் வந்து கையாலேயே தட்டி எடுத்துகிட்டு போகிறேன். உங்கள்கிட்ட வாழலையோ இல்லாட்டி நம்ம வந்து எண்ணெய் வாங்குகிற கவர் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் போட்டு கூட இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். நல்லா மெல்லிஸாக தட்டிக்கோங்க. உள்ளே நமக்கு வெந்து வரணும் இல்லையா நல்லா, அதனால் நல்லா மெல்லிஸாக சின்ன சின்னதாக ஒரு பால்ஸ் எடுத்து இந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து திருப்பி போட்டுற வேண்டியதுதான்.
ஒரு இரும்பு தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தது அடையை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அப்படியே திருப்பி திருப்பி போட்டு அப்படியே நல்லா ஹீட் பண்ணி நம்ம எடுத்துட வேண்டியதுதாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ திருப்பி திருப்பி போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இந்த வந்து அடை ரெடி ஆகிடும். நம்ம ஒரு ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. கிழங்கு வாங்கினா இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கிற மாவை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஒரு ஹெல்த்தான ரெசிபி தான். நமக்கு மரவள்ளி கிழங்குல நல்ல மாவு சத்து நிறைய இருக்கும். நம்ம கோதுமை மாவுலையும் செய்கிறோம். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சூடாக எடுத்து கையால் இப்படி எடுக்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல கிறிஸ்பியாக உள்ளெல்லாம் மாவு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.